அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் அந்த லக்கணத்திற்கு வந்து நிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு பூதம் 4, 8, 12 வந்தால் அந்த இடத்திலிருந்து ஒரு சுகம் கிடைக்காது. நிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் நிலம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால், நிலம் என்பது அனைத்து செல்வம். அனைத்து செல்வம் அப்படிங்கிறது இந்த நிலத்தில் இருந்தால் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் அனைத்தும் நிலத்திலிருந்து தான் கிடைக்கும். அப்போ மனித வாழ்க்கையில் நம்மளுடைய லக்கணத்திற்கு 4ஆம் இடமாகவோ 8ஆம் இடமாகவோ 12ஆம் இடமாகவோ நிலபூதம் வந்துவிட்டால் அந்த நபருக்கு வந்து நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்துடும். நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கண்டிப்பாக வந்துடும். அப்போ அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, 4 என்பது சுகஸ்தானம், 8 என்பது ஆயுள் ஸ்தானம், 12 என்பது அயன சயன போகஸ்தானம். இந்த ஸ்தானங்களில் வந்து அவருக்கு ஒரு போராட்டம் இருக்குது. ஏன்னா அது வந்து அவருக்கு அவருடைய பிறப்பில் வந்து அந்த இது வந்து அவருக்கு கடவுள் வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதில் அடுத்து என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ ஒரு மேச லக்கணம், ஒரு மேச லக்கணத்திற்கு வந்து பஞ்சபூதத்தில் வந்து 4ஆம் எந்த இடம் பாதிக்கும் அப்படின்னா, இப்போ மேச லக்கணத்தில் வந்து எடுத்து வரும். இப்போ மேச லக்கணத்தில் போய் ஒருத்தர் பிறந்தவருக்கு, நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு அந்த ரெண்டாம் இடம் வந்து என்ன சொன்னான்னா, 4ஆம் இடம் என்பது எது வருது அப்படின்னா ஜலமாக வந்துடும். 4ஆம் இடம் வந்து ஜலமாக வந்துடும். ஆனால் நிலம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து 2ஆம் இடமாக. அப்போ இந்த நபர் வந்து ஒரு மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர் தனக்கு தொழில் சிறப்பாக இருக்காது என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். தனக்கு மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும், நெருப்பு லக்கணத்தில் வந்து யார் பிறந்தாலும் அவர்களுக்கு தொழில் சிறப்பாக அமையாது. ஏன்னா அந்த காலபுருஷனுடைய 2, 6, 10 என்பது உங்களுக்கு என்ன சொன்னால் பிரச்சனையே கொடுக்கும். அப்படி அமைஞ்சாலும் வந்து என்ன சொன்னால் ஒரு 50% தான் அது வந்து கண்டிப்பாக அமையும். 50% தான் அது அமையும். அப்போ இந்த அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு சிம்ம லக்கணத்திற்கு அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிம்மத்துக்கு வந்து 2 6 10 தான் வரும். அப்போ இந்த இவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கும். அது சார்ந்த விஷயத்தில் வந்து வளர்ச்சி தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. வளர்ச்சி தன்மைகள் இருக்காது. இது வந்து பஞ்சபூத சக்தி, பஞ்சபூதத்தின் வந்து ஒரு சக்தி. இந்த சக்தி தான் இவர்களுக்கு கிடைக்கும், இந்த சக்தி இவர்களுக்கு கிடைக்காது. இப்போ மேச லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்த நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா அவருக்கு எப்பயுமே காற்றும் நெருப்பும் வந்து அவருக்கு இயற்கையாகவே கொடுத்த ஒரு வரம். ஆகாய பூதம் எப்பயுமே வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அது பொது, எல்லாருக்குமே ஆகாய பூதம் ஓகே ஆகும். எல்லாருக்குமே தான் பிறந்த லக்கணமும் லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துக்கு உண்டான பூதமும் எப்பயுமே நல்லா வந்து ஒர்க் பண்ணும். தான் பிறந்த இடத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பிறந்த லக்கணத்துக்கு 2 4, 2 என்பது ரெண்டாம் இடம் என்பது 50% வேலை செய்யும். 4ஆம் இடம் என்பது ஃபுல்லாகவே வேலை செய்யாது. இதை கணக்கில் கொண்டு தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த சக்தியை நம்ம வந்து வலிமைப்படுத்தணும், எந்த சக்தியை நம்ம வலிமைப்படுத்தணும். அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஜலத்தையும், ஜலம் என்று சொல்லக்கூடியது எது, தண்ணீரையும், ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மண்ணையும் வலிமைப்படுத்தும். அப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தண்ணீரும் பிருதிவி என்று சொல்லக்கூடிய மண்பூதமும் பிரச்சனைக்குரியது. அப்போ இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மேச லக்கணத்தில் யார் பிறந்தாலும் பொருள், அதாவது வந்து ஜலம் என்பது பொருளாதாரம், நிலம் என்பது வேலை. அப்போ நிலம் என்று சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த விஷயத்தில் சிரமங்கள் இருக்கும். பொருளாதாரத்தை, அதாவது நிலம் பிரச்சனையாக வந்துவிட்டது என்று சொன்னால் அங்கே பொருளாதாரம் பிரச்சனையாக வந்துடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நிலம் சார்ந்த விஷயத்திற்குண்டான எப்பயுமே நம்ம உடலில் வந்து கம்மியாக வைத்து அனுப்பப்பட்டது அப்படிங்கிறது மண்ணும் தண்ணீரும், மண்ணும் தண்ணீரும். இப்போ இந்த மண்ணுக்குண்டான இது என்னது, அந்த உணவு அப்படிங்கிறது இனிப்பு. அப்போ இந்த பஞ்சபூதத்தில் நெருப்பு சக்தியில் போய் பிறந்தவங்க எப்பயுமே கொஞ்சம் இனிப்பு அப்படிங்கிறத வந்து அதை அந்த சுவையை வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் நம்ம அடிக்கடி எடுத்துக்கொள்வதனால் நம்ம உடலில் என்ன சொல்கிறோன்னா இருக்கின்ற மண் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் ரேட்டிஃபிகேஷன் ஆகும்.
அதற்கடுத்து என்ன சொன்னா உப்பு. இந்த உப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து என்ன சொல்லலாம்னா கொஞ்சம் நம்ம வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் தூக்கலாக போட்டு சாப்பிடணும். இது நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இனிப்பையும் உப்பையும் கொஞ்சம் தூக்கலாக போட்டு சாப்பிட்றதுனால நீங்கள் என்ன நினைப்பீங்க, இனிப்பு அதிகமாக சாப்பிட்டா சுகர் வந்துடும், உப்பு அதிகமாக சாப்பிட்டா ப்ரெஷர் வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இயற்கையாகவே வரும். சொல்லிடுவாங்க, இப்படி வந்துடும், நீங்கள் இப்படி செய்கிறது உங்களுக்கு வராது. ஏன்னா உங்களுக்கு இந்த சக்திகள் வந்து பள்ளத்தில் கிடைக்கிறது. அப்போ இந்த சக்திகள் வந்து பள்ளத்தில் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா, நீங்கள் சாப்பிட்றதுனால, அதாவது வந்து பசியோடு இருக்கிறவன் நிறையா சாப்பிடலாம், பசியே இல்லாதவன் வந்து என்ன சொன்னான்னா வந்து நிறையா சாப்பிடக்கூடாது. இதுதான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா பஞ்சபூத சக்தியை வந்து வலிமைப்படுத்த நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், அதாவது நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நிலத்தையும் தண்ணீரையும் எப்பயுமே நீங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்து தான் ஆகணும். நெருப்புக்கு பேலன்ஸ் பண்ணக்கூடிய இல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடியது தொழிலும் பணமும். அப்போ இந்த தொழிலையும் பணத்தையும் வந்து என்ன சொன்னான்னா வலிமைப்படுத்துவதற்கு என்ன சொன்னான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த உணவு என்று சொல்லக்கூடிய இனிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வீட் வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிடுவதும், உப்பு கொஞ்சம் தூக்கலாக போட்டு சாப்பிடுவது, பழைய சாதத்தில் உப்பு போட்டு சாப்பிடுவது இவர்களுக்கு இந்த சக்தியை வந்து கண்டிப்பாக வந்து வலிமைப்படுத்தி கொடுத்துரும், அப்போ நம்ம வலிமைப்படுத்தி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா இந்த இதற்குள்ளே செவ்வகமான செவ்வகத்திற்கு ஒரு A4 சீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா செவ்வகம் போட்டுடணும். செவ்வகம் ஒன்று போட்டு அதில் நடுவில் வந்து ஒரு சென்டரில் ஒரு நல்ல புள்ளி டாட் ஒன்று வைக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பிறை நிலா போடணும். இந்த பிறை நிலா போட்டு அந்த பிறை நிலாவில் சென்டரில் ஒரு டாட் வைக்கணும். இப்படி வச்சு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி கண்டிப்பாக வைத்து அதை பார்க்க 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 உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களிடம் எந்த குறைவான சக்தி இருக்குது, இந்த குறைவான சக்தி இந்த எந்த லக்கணத்தில் போய் பிறந்தாலும், அதுவும் நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டுமே பஞ்சபூத சக்திகளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா செவ்வகமும் பிறையும் உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு வந்து ஒன்று செவ்வகம் என்று சொல்லக்கூடிய மண் வந்து கம்மி, கம்ப்ளீட்டாக அந்த என்ன வாஷ் அவுட்டு. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தண்ணீர் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆயிரும். நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்த தண்ணீர் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் ஆயிரும்.
அந்த மண் என்பது 50% கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம லக்கணத்துக்கு ரெண்டாவது லக்கணம் எப்பயுமே 50% வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம லக்கணத்திற்கு நாலாவது லக்கணம் எப்பயுமே கம்ப்ளீட்டாக வந்து என்ன சொன்னால் அதை நம்ம இழுத்து பிடிச்சி தான் அந்த சக்தியை பெறணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இல்லாத சக்தியை முதல்ல மேலே வைக்கணும். அப்போ என்ன சொன்னோன்னா மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு A4 சைஸில் வந்து என்ன சொன்னோன்னா பிரிண்டிங்கில் பிறை நிலாவை மேலே வைத்து, அடுத்த ஒரு A4 சீட்டில் வந்து மேலே பிறை நிலா ஒரு டாட், கீழே வந்து என்ன சொன்னோன்னா சதுரம், சதுரத்தில் வந்து ஒரு டாட்டு போட்டு என்ன சொன்னோன்னா உங்களுடைய பார்வையில் படும்படி கண்டிப்பாக பெட்ரூம்லேயோ எந்த இடத்துலையோ நீங்கள் வச்சு இதை பார்க்க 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 என்ன சொல்லலாம்னா உங்களிடம் இல்லாத அந்த எனர்ஜி கண்டிப்பாக இந்த சிம்பலை பார்க்க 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 வரும். அவை இவர்கள் நீங்கள் போய்கொள்ள வேண்டிய மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மேசம் சிம்மம் தனுசு இந்த 3 நெருப்பு லக்கணத்திலையும் போய் பிறந்தவங்க நீங்கள் எந்த கோயிலுக்கு போகணும்னா வந்து மாதத்தில் என்ன சொன்னால் 15 நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொன்னால் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று சொல்லக்கூடிய மண் ஸ்தலத்துக்கு போகணும். உங்கள் ஊர் பக்கத்தில் அப்படி ஏதாவது இருந்தால் பார்த்து வச்சுக்கிடுங்க. ரொம்ப இது காஞ்சிபுரம், அதுக்கடுத்து என்ன சொன்னால் திருவானைக்காலெல்லாம் நீங்கள் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸில் போய்க்கிட முடியாது. ஆனால் நீங்கள் போக வேண்டியது என்ன சொன்னால் ஒரு சிவஸ்தலமாக இருக்கணும். அது ஒவ்வொரு இடங்களிலும் பஞ்சபூத ஸ்தலங்கள் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அந்த உருவாக்கி வச்சுருக்கிறதுனால நீங்கள் போக வேண்டியது என்ன சொன்னால் அந்த சிவஸ்தலங்களுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. ஏன்னா இது காலங்காலமாக நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி தான் ஆகணும். நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடைமுறைப்படுத்தி தான் ஆகணும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா நம்ம ஜாதகம் வந்து இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும். ஜாதகத்தில் வந்து மாற்று கருத்தெல்லாம் எதுவுமே சொல்லவே முடியாது. அப்போ எது பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு பிரச்சனை என்பது ஜலமும் ப்ளஸ் மண்ணும் தான். அப்போ ஜலத்துக்குண்டான சிம்பல் பிறைநிலா, மண்ணுக்குண்டான சிம்பல் செவ்வகம். இதை நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா நீட்டாக A4 சைஸில் போட்டு நல்லா அழகாக நீங்கள் வந்து வச்சுக்கிட்டீங்கன்னா, வச்சுட்டு உங்கள் பார்வையில் படும்படி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா மண்ணுக்குண்டான பீஜம் என்னதுன்னா லம். மண்ணுக்குண்டான பீஜம் வந்து லம், தண்ணீருக்குண்டான பீஜம் வந்து வம். அப்போ என்ன சொல்லணும், நீங்கள் என்ன செய்யணும்னா மண்ணுக்குண்டான பீஜம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் லம் ஐயும் ஓம், லம் ஐயும் ஓம். மண்ணுக்குண்டான பீஜத்தை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. ஓம் லம் ஐயும் ஓம், ஓம் லம் ஐயும் ஓம் அப்படின்னு சொல்ல உங்களிடம் மண் சக்தி பிரவாகம் எடுக்கும், வளர்ச்சி அடையும்.
சரி, தண்ணீர் வேணும், தண்ணீருக்கு உண்டான சக்தி வேணும் இல்லையா? அப்போ என்ன சொன்னா ஓம் வம் கிளியும் ஓம், ஓம் வம் கிளியும் ஓம், ஓம் வம் கிளியும் ஓம். இதைத்தான் நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி உங்களுக்கு தேவையான மண்ணையும் தண்ணீரையும் ஈர்த்து கொள்வதற்குண்டான சுலோகம். மண்ணுக்கு ஓம் லம் ஐயும் ஓம், மண்ணுக்கு ஓம் லம் ஐயும் ஓம், தண்ணீருக்கு ஓம் வம் கிளியும் ஓம், ஓம் வம் கிளியும் ஓம். இவ்வளோதான். இது கொஞ்சம் பஞ்சவசி சாஸ்திரங்கள் படித்தவங்களுக்கு தான் புரியும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் மண் ஸ்தலத்திற்கும் ஜலபூதத்திற்கும் கண்டிப்பாக வாழ்நாளில் வந்து நீங்கள் போயிட்டு வர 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 என்ன சொன்னான்னா உங்களுடைய அந்த பேலன்ஸ் ஆஃப் எனர்ஜி வந்து என்ன சொன்னால் நல்லா பேலன்ஸாக இருக்கும். அப்போ எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய லக்கணத்திற்கு ரெண்டாவது லக்கணத்தையும் நாலாவது லக்கணத்தையும் வலிமைப்படுத்தப்படுத்தத்தான் நீங்கள் மேன்மையடைய முடியும். அந்த மேன்மையடைய முடியும் இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா மேன்மையடைய முடியாது. இதுக்குள்ளே தான் சூத்திரத்தை வச்சுருக்காங்க. அதனால் இதை பயன்படுத்துங்க. கொஞ்சம் இதை படித்து பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏதோ பஞ்சபூதத்தை பற்றி சொல்ல, பஞ்சபூதத்தில் இதுதான். நீங்கள் கிரகங்களே சுற்றி சுற்றி என்ன தான் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த கிரகத்திற்கு அப்பாற்பட்டு பஞ்சபூத சக்தி தான் நிரந்தரமானது, நிலையானது, எந்தவித மாற்று கருத்துமே பண்ண முடியாது. அப்போ நெருப்பு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், மேசம் சிம்மம் தனுசுவில் போய் பிறந்தவர்கள் மண்ணையும் தண்ணீரையும் வலிமைப்படுத்தி கொள்ள வேண்டும். உணவு ரீதியாக இனிப்பையும் உப்பையும் உடலில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். கடல் ஸ்தானங்கள் அதிகமாக பண்ண வேண்டும். கடலில் போய் அதிகமாக குளிக்கிறது உங்களுக்கு வந்து வளர்ச்சியை கொடுக்கும். மண்பூதம் என்பது என்ன சொன்னால் இனிப்பு. அந்த இனிப்பு பொருள்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கஷ்டங்களிலிருந்து நீங்கள் ரிலீவ் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இருந்தாலும் எல்லா வித 4 பூதத்திற்கும் சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு பூதத்துக்கு, நெருப்பு பூதத்துக்கு சொல்லியாச்சு. அடுத்து வந்து என்ன சொன்னான்னா மண் பூதத்திற்கு என்ன பிரச்சனை வருங்கிறது சொல்லிடுறேன். அதனால் வந்து என்ன சொன்னால் எல்லாரும் இந்த தாமரைப்பூ மோதிரம், தாமரைப்பூ மோதிரம் 17.250 கிராம், 17 கிராமுக்கு மேலே இருக்கும், 250 மில்லிக்குள்ளே இருக்கும். இது வாங்கி போடுங்க. வாழ்நாள் ஃபுல்லாகவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா இடது கை மோதிர விரல், இடது கை வந்து என்ன சொன்னான்னா பாம்பு விரல் என்று சொல்லக்கூடிய பெருவிரலில் போடணும். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க.
நீங்களும் ஆர்டர் கொடுங்க. மோதிரத்தோடைய விலையை நீங்கள் வாங்குகிற அளவு தான் இருக்கும். ரெண்டாவது வந்து பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். வலம்புரி சங்கு வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அதற்கடுத்து என்ன சார், ரசமணி இடுப்பில் கட்டுங்க. இதெல்லாம் ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள் இருக்கிறது. வலம்புரி சங்கை வச்சு வந்து எப்படி வந்து என்ன சார் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி எப்படி எப்படி பண்ணலாம், வலம்புரி விநாயகரை வச்சு வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் வெற்றி பெறுவது எப்படி, இடுப்பில் ரசமணி கட்டுறதுனால உடலில் இருக்கிற நோயை எப்படி போக்க முடியும், இப்படிங்கெல்லாம் கணக்கு இருக்குது. அப்போ இந்த வலம்புரி சங்கு என்பது பஞ்சபூத சக்திகளில் வந்து என்ன சொன்னான்னா நீர் சார்ந்த ஒரு விஷயமாக வரும். அப்போ அந்த நீர் சார்ந்த ஒரு விஷயமாக வரும்போது வலம்புரி சங்கில் தண்ணி வைத்து என்ன செய்தோம் என்று சொன்னால் எவ்வளோ பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. உடலில் வந்து நீர்க்கட்டிகள் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் இருந்தால் அதை 108 நாள் வலம்புரி சங்கில் வச்சு நம்ம குடித்தோம்னா அதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும்னு ஒரு விதி இருக்கிறது. அதை சொல்லி வந்து ரெண்டு வரி தான் இருக்கும் மந்திரம், ரெண்டு வார்த்தை தான் இருக்கும். அந்த வார்த்தையை சொல்லி அந்த தண்ணீரை குடித்தோம்னா நீர் கட்டி குறைஞ்சிடும். நீங்கள் போய் ஆப்ரேஷன் பண்ணணும் அதெல்லாம் இருக்காது. இதெல்லாம் வந்து உடல் சார்ந்த, பிணி சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் இந்த நட்சத்திர இந்த மோதிரம், அது என்ன சொன்னா தாமரை மோதிரம், தாமரை வெள்ளி மோதிரம், தாமரை வெள்ளி மோதிரம் ப்ளஸ் வலம்புரி சங்கு, அதற்கடுத்து என்ன சொன்னால் பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர், அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு ரசமணி. இதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை ரூமில் வச்சுருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். மோதிரம் கையில் போட வேண்டிய விஷயம். எல்லோரும் ஆர்டர் கொடுங்க. ஏன் இந்த கம்பல்சரியாக ஒவ்வொரு வீடியோவிலும் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னா நிறையா பேர் கஷ்டப்படுறீங்க. அப்போ இதை வாங்கி வச்சு வந்து செயல்பாடு நடத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.